அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்கின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு திக்ர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது நாம் மிகச்சிறந்த ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரஜபுடைய மாதம். இந்த மாதத்திலே இந்த திக்ரை அதிகமாக ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ருக்கு 5 சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்ற இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் 100 தடவை கூறுகிறாரோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. அவை கடல் நுரையளவு இருந்தாலும் சரி, அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் புகாரி என்கின்ற நபி மொழி தொகுப்பு நூலிலே 6405வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவை துதிக்கும் சொற்களில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அல்லாஹ் தன் வானவர்களுக்காக அல்லது அடியார்களுக்காக சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன் என துதிக்கிறேன் என்பதையே தேர்ந்தெடுத்துள்ளான் என்று பதிலளித்தார்கள் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5277வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான வார்த்தையை நான் உமக்கு தெரிவிக்கட்டுமா என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டதற்கு, அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான அந்த வார்த்தையை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கூறினேன். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்பது அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை என்று கூறினார்கள் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5278வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு எளிதானவை ஆகும், நன்மை தீமை நிறுக்கப்படும் தராசில் மிகவும் கனமானவையாகும், அளவற்ற அருளாளனின் பிரியத்திற்குரியவை ஆகும். அவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற இந்த இரண்டு திக்ருகளுமாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் காலையிலும் மாலையிலும் 100 தடவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன் என போற்றி புகழ்கிறேன் என்று சொல்கிறாரோ, அவர் கொண்டு வந்த நல்லறத்தை விட சிறந்ததை வேறெவரும் மறுமை நாளில் கொண்டு வருவதில்லை. அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரையும் தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 5222வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அளவுக்கு சிறப்புகள் வாய்ந்த ஒரு வார்த்தை தான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த திக்ர். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான திக்ர். இதனை அதிகமாக ஓதுவோம்.